இருக்காது, நீ பொய் சொல்லுகிறாய். பகாசூரனை போன்ற ஒரு பயங்கர அரக்கனை ஒரு சிறு பிள்ளை கொல்வானா?
மன்னவா, இது உண்மை.
பிதற்றாதே, இது நடக்குமா? ஏன் அந்த பிள்ளை அவன் பிடியில் சிக்கவில்லை?
முடியவில்லை அரசே. பிடிக்குள்ளே அவன் அகப்பட்டான். அப்போது அவர் தன் மிக நீண்ட அலகால் கிருஷ்ணனை பிடித்து வாய்க்குள்ளே இழுத்துக் கொண்டார்.
பிறகென்ன கதை?
வாய்க்குள்ளே இழுத்து கொண்ட கிருஷ்ணனை அவர் விழுங்குவதற்காக ஒரு போராட்டமே நடந்திருக்க வேண்டும். ஏமாற்றம் தான் மிஞ்சியது. அந்த சிறுவனை அவரால் அழிக்க முடியவில்லை. அந்த வேதனையில் வாயிலிருந்த கிருஷ்ணனை கீழே துப்பி எப்படியாவது பழி தீர்க்க ஏதேதோ செய்தார்.
முட்டாள், ஏமாந்து விட்டான். அவனை இவன் விழுங்கிய பிறகு துப்புவதற்கு என்ன அவசியம் வந்தது?